Bigg Boss வீட்டுல இந்த வாரம் யாரு வெளியேற போறாங்க அப்படிங்கிற கேள்வி ரொம்பவே அதிகமா இருக்கு. டபுள் எவிக்ஷன் இருக்குமா அப்படின்னும் ரசிகர்கள் கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில Bigg Boss வீட்டுக்குள்ள இப்ப யாரெல்லாம் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க, யார் எவிக்ட் ஆக போறாங்க அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம். வினோத் அவர் பாத்தீங்கன்னா நாமினேஷன்ல இருந்தாரு. ஆனா அவர் வந்து ஓட்டிங்ல நல்லாவே வாக்குகள் வாங்கியிருக்காரு. அவருக்கு நல்ல ஆதரவு இருக்குன்னு சொல்லலாம் மக்கள் கிட்ட. மக்கள் இப்ப வரைக்குமே அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. திவ்யா அவங்க அதுக்கு அடுத்த இடத்துல இருக்காங்க. அவங்களும் நிறைய வாக்குகள் வாங்கியிருக்காங்க. பார்வதி அவங்களும் பாத்தீங்கன்னா மூணாவது பிளேஸ்ல இருக்காங்க. அவங்களும் Bigg Boss வீட்ல இருந்து எப்படியும் இப்போதைக்கு வெளியேறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. கனி அவங்களும் பாத்தீங்கன்னா அதிகமான வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா நிறைய குறைவான வாக்குகள் வாங்கினது அவங்களுக்கே ரொம்ப ஆப்போசிட்டா இருந்துச்சு. அப்ப வெளியே போயிருவாங்கன்னு நினைச்சோம். ஆனா இப்ப கடைசி வரைக்கும் இருக்காங்க. அரோரா அவங்களும் அதிகமான வாக்குகள் தான். சாண்ட்ரா, விக்ரம், சபரி இவங்க 3 பேரும் அதிகமான வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. ஆனா அமித் அவரும் சுபிக்ஷா அவங்களும் தான் குறைவான வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதனால இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருந்தா இவங்க 2 பேரும் வெளியேறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதாவது அமித் அவர் கூட Bigg Boss வீட்டுக்குள்ள அவரோட கேமை ரொம்ப நல்லா தான் விளையாண்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இவருக்கு சம்மந்தமே இல்லாம ஏன் இவ்வளவு வாக்குகள் குறைவா இருக்கு அப்படிங்கிறது தெரியல. சபரி அவருக்கு யாருமே பெருசா ஓட் பண்றது இல்ல. சபரி அவர் கடைசி வரைக்கும் வருவாரு, ஃபைனல்ல நிப்பாருன்னு நினைச்சோம். ஆனா அவர் இந்த வாரமே ரொம்ப குறைவான வாக்குகள் வாங்கியிருக்காரு. சோ அடுத்தடுத்த வாரங்கள்ல எப்படி அவர் வந்து விளையாட போறாரு அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அந்த வகையில இப்போதைக்கு டாப்ல இருக்கிறது வினோத் அவர் தான். ஒருவேளை டைட்டில் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தாலுமே அவருக்கு தான் கிடைக்கும் போலயே அப்படின்னு தான் வந்து தோணுது. நெக்ஸ்ட் வரப்போற வாரங்கள்ல டாஸ்க் பயங்கரமா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த மணி டாஸ்க் அப்படிங்கிற விஷயம் இன்னுமே பயங்கரமா இருக்க போகுது. ஸோ எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சீசன் நடந்துச்சு. இந்த சீசன்ல டைட்டில் வின்னரும் அப்படித்தான் எதிர்பாராத மாதிரி இடத்த பிடிச்சிருக்காரு. கண்டிப்பா வினோத் அவர் தான் டைட்டில் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ வரைக்குமே எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அரோரா அவங்க இப்பவே மணி பாக்ஸ் எடுத்துட்டு போறதுல இருந்து எல்லா விஷயத்தையும் பிளான் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த Bigg Boss Season 9ல நடக்கிற விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? டைட்டில் யார் வின் பண்ணா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அதே போல கண்டிப்பா இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருந்தா அமித், சுபிக்ஷா வெளியே போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குல்ல. இந்த வாரம் இந்த எவிக்ஷன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. இது அன்அபிஷியல் ஓட்டிங் தான், உறுதியான தகவல் கிடையாது. ஆனாலும் இதுலயும் சுபிக்ஷா அவங்க வந்து குறைவான வாக்குகள்ல இருக்காங்க. ஒரு சில நேரத்துல இந்த குறைவான வாக்குகள் வாங்குறது வந்து கணக்குல எடுத்துக்காம வேற யாராச்சும் வெளியே அனுப்புவாங்க. சோ அப்படி இந்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க யாரு வெளியேறணும்னு நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.